குர்ஆனை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்து நானூறு ஆண்டுகளுக்கு முன்னரே அது அருளப்பட்டிருக்கிறது, உலகத்திற்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறது. இந்த ஆயிரத்து நானூறு ஆண்டுகளில் எத்தனையோ கால மாற்றங்கள் நடைபெற்றிருக்கிறது, மனிதர்களுடைய வாழ்வில் முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் அதில் சொல்லப்பட்டிருக்கிற சட்டங்கள் அனைத்துமே பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்னர் அந்த காலத்து மக்களுக்கு எப்படி பொருந்தி போனதோ அதுபோல இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் வசிக்கின்ற இந்த காலத்து மக்களுக்கும் பொருந்துகிற வகையிலே அது அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி ஒரு நீண்ட நெடிய காலத்திற்கும் பொருந்துகிற எல்லா காலத்திற்கும் ஏற்றார் போன்ற ஒரு சட்டம் வகுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் குர்ஆனை தவிர வேறு எந்த நூலிலும் பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்னர் எழுதப்பட்ட, அதற்கு குர்ஆன் அருளப்பட்ட காலத்திலே எழுதப்பட்ட எந்த புத்தகத்திலேயும் இப்படிப்பட்ட ஒரு பண்பை பார்க்கவே முடியாது. இது சொல்லுகிறது மனிதன் தொகுத்தது அல்ல, இறைவன் தான் இதை தொகுத்திருக்கிறான், அவன் தான் எல்லா காலத்தையும் அறிந்தவன், முக்காலமும் அறிந்தவன் எப்படி முக்காலத்திற்கும் தேவையான சட்டங்களை வழங்குவானோ அதுபோன்று இந்த சட்டங்கள் அருளப்பட்டிருக்கிறது என்பதை எல்லா காலத்திற்கும் பொருத்தமாக இருக்கிறது என்ற தத்துவத்தில் இருந்து நாம் தெரிந்து கொள்ள முடியும்.
ஆனால் அவர்கள் தங்கள் மனைவிகளிடமோ, அதாவது முஃமின்கள் நல்ல அடியார்கள் குறித்து சொல்லப்படுது, மனைவிகளிடமோ அல்லது தங்கள் வலக்கரம் சொந்தமாக்கி கொண்டவரிடமோ தவிர இவர்களிடம் உறவு கொள்வது தவிர நிச்சயமாக அவர்கள் பழிக்கப்பட மாட்டார்கள். இங்க அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்? மனைவிகளிடம் கற்பை காத்து கொள்ள மாட்டார்கள், அடிமை பெண்களிடமும் கற்பை காத்து கொள்ள மாட்டார்கள். அப்படி செஞ்சா காத்து கொள்ளாவிட்டாலும் அவங்க மேல பழிக்கப்பட மாட்டாங்க, குற்றம் இல்லை என்று சொல்லுகிறான். மனைவி என்பவள் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், உரிமைப்பட்டவள். அவளிடம் நம் கற்பை காத்துக் கொள்வது என்பது இயலாத ஒரு காரியம். ஆனால் இங்க என்ன சொல்லப்படுது? திருமணம் செய்யாததான அந்த வழக்கரம் சொந்தமாக்கி கொண்டவர்கள், மனைவிங்கிற கேட்டகரி கிடையாது, மனைவிங்கிற கேட்டகரி தாண்டி வழக்கரம் சொந்தமாக்கி கொண்டவர்கள், அது எண்ணிக்கைக்கே அடங்காது. இதுலயாவது நாலுன்னு சொல்லி ஹதீஸ்ல வந்துட்டுன்னு நாங்க சொன்னோம். வழக்கரம் சொந்தமாக்கி கொண்டவர்களுக்கு எண்ணிக்கை இருக்கான்னு எனக்கும் தெரியல. நல்லா விளங்கிக்கோங்க. இப்படிப்பட்ட ஆண்களோடு இப்படிப்பட்ட பெண்களோடு உறவு கொள்வதை இஸ்லாம் தடை செய்யவில்லை. அப்படி செய்தால் அது அல்லாஹ்வால் பழிக்கப்பட மாட்டாது என்று சொல்லப்படுகிறது. அல்டாஃபி முதல்ல ஒரு வாதம் வச்சாரு, இந்த சட்டம் எக்காலத்துக்கும் பொருந்தக்கூடிய சட்டம், இன்னைக்கும் இந்த சட்டம் பொருந்தும். இருபத்தி மூன்று ஆறு.
சொன்னால் குர்ஆனை தவிர வேறு எந்த நூலிலும் பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்னர் எழுதப்பட்ட, அதற்கு குர்ஆன் அருளப்பட்ட காலத்திலே எழுதப்பட்ட எந்த புத்தகத்திலேயும் இப்படிப்பட்ட ஒரு பண்பை பார்க்கவே முடியாது.